ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கார்த்தி வந்து தீபாவை ஒரு பக்கம் தேடி அலைஞ்சிட்ருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து க கற்பகங்கிற ஒருத்தவங்க வந்து சேர்த்து விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சக்திங்கிற ஒரு நர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பொறுப்பு எடுத்துக்கிட்டு பார்த்துக்க சொல்கிறாங்க அவங்கள. அவங்க வந்து இவங்களை பார்த்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு இன்னொரு நர்ஸ்கிட்ட சொல்கிறாங்க. இவங்க பேர் வந்து தீபா, இவங்க ஒரு சிங்கர், இவங்க ரொம்ப அழகாக பாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த நர்ஸ் வந்து இவங்க வந்து மலையிலேருந்து அடிபட்டு கீழே விழுந்து வந்து கற்பகங்கிற ஒருத்தவங்க வந்து இங்கே சேர்த்து விட்டு போயிருக்காங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க பாரேன் நீனா அப்படின்னு சொல்லி வீடியோலாம் எடுத்து காமிக்கிறாங்க. அதில் வந்து நாயகன் பாட்டை வந்து நல்லா பாடியிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கழுத்தில் வேற மஞ்சள் கயிறு வேற இருக்குது, இவங்க குடும்பமோ இவங்க ஹஸ்பண்டோ யாருன்னு தெரியல, சீக்கிரம் அவங்கக்கிட்ட வந்து இவங்களை வந்து ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மீனாட்சி மைதிலி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அதே ஹாஸ்பிட்டலுக்கு மைதிலிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு வராங்க. வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்களும் அதே நர்ஸை வந்து சக்தி நர்ஸை வந்து பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கார்த்தியை காட்டுறாங்க. அவர் வந்து தீபாவை தேடி போயிட்டுருக்காரு. அப்போ வந்து கற்பகத்தோட ஹஸ்பண்ட் வந்து இந்த தா தாலியை எடுத்து எப்படியாவது நம்ம வந்து சரக்கு அடிக்கிறதுக்கு வந்து வித்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த தாலியை எடுத்து கொண்டு போய் சேட்டு கடையில் கொடுக்குறாரு. அவங்கக்கிட்ட வந்து இது எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படிங்கும்போது இது வந்து ஆயிரம் ரூபா தான் வரும், அதுக்கு மேலே எந்த காசும் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது ஆயிரம் ரூபாயா, இந்த காசெல்லாம் பத்தாதே அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, இந்த வேணா இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் வேணா கூட போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நீ இந்த நகையை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்து ஃபோனில் பேசிகிட்ருக்காரு அவர். இந்த மாதிரி எனக்கு ஒரு பொருள் மாட்டிருக்கு, வாங்க எல்லாரும் சேர்ந்து சரக்கு அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கையில் வச்சுருந்த தாலி வந்து கீழே விழுந்துருது. தீபாவை தேடி அலைஞ்சிட்ருக்க கார்த்தி வந்து நடந்து வரும்போது அவர் காலடிக்கிட்ட இருக்கிற அந்த தாலியை எடுத்து அவர் பார்க்குறாரு. இது தீபாவோட தாலியாச்சேங்கிற மாதிரி பார்த்துட்டு இது எங்கேருந்து கிடச்சிது, இது ஏது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவர்கிட்ட. அதுக்கு வந்து இது என்னோட மனைவியோட தாலி அப்படின்னு சொல்லி அவர் பொய் சொல்கிறாரு. பொய் சொல்லாத உண்மையை சொல்லு அப்படின்னு சரவணன் வந்து கேட்கும்போது, இங்கே பாரு நீ உண்மையை சொல்ல, உன்னை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கேட்குற விதத்தில் விசாரிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சரவணன் சொல்லவும் இவர் வந்து பயந்துக்கிட்டு எல்லா உண்மையுமே சொல்கிறாரு. இது மாதிரி என் மனைவி வந்து ஒரு பொண்ணை வந்து மலை அடிவாரத்தில் வந்து அடிபட்டு இருந்தால் அவளை வந்து உயிரை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கா, இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது அப்படின்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, அதனால் அவள் டவுன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா, அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி வந்து அதே நர்ஸ்கிட்ட வந்து ஊசி போடுறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இன்னொரு நர்ஸ் வந்து அந்த சக்தி நர்ஸுக்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க குடும்பம் யார் என்னென்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து இந்த நர்ஸ் வந்து இல்லை இன்னும் கண்டுபிடிக்கல தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த மீனாட்சி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு பொண்ணு வந்து கிடச்சிருக்காங்க, அவங்க வந்து தலையில் அடிபட்டு கை கால்லாம் அடிபட்டு ரொம்ப ஆபத்தான நிலமையில தான் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க யார் என்னன்னே தெரியல, அவங்களுக்கு குடும்பம் இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஐயோ அவங்க பேர் என்னங்க அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கேட்க போகிறாங்க. அதுக்கு வந்து மைதிலி வந்து நம்ம வந்த வேலையை பார்ப்போமா, நம்ம வேலை முடிஞ்சிருச்சுல, நம்ம கிளம்பலாம் வா, ஏன் இது வந்து தேவையில்லாமல் நீ விஷயத்தெல்லாம் நீ தலையிடுற, வா நமக்கு வேலை இருக்குது போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து மீனாட்சிக்கு வந்து மனசு சரியில்லை, ஏன் அந்த பொண்ணை பற்றி சொன்னோன்னே எனக்கு அவளை பார்க்கணும் போல் தோணுது அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டே வந்துட்டுருக்காங்க. அந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து இது உண்மையெல்லாம் கேட்டு வாங்கிடுறாரு. அப்புறமா கற்பகத்தோட வீட்டுக்கு வந்து அவர் வந்து ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கார்த்தி வந்து தீபாவோட ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது இந்த பொண்ணு தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இவங்க தான் அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன்ட்ட கார்த்தி சொல்கிறாரு, நான் சொன்னேன்ல அப்போவே கீ தீபா வந்து உயிரோடு இருப்பாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, அவங்கள எங்கே சேர்த்தீங்கன்னோன்னே, இந்த மாதிரி டவுன் ஆஸ்பத்திரியில் வந்து சேர்த்துருக்கோம், இங்கே உள்ள டாக்டர் வந்து பார்க்க முடியாது, அவங்க கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் அவங்க சேர்த்து விட்டு இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்துட்டு கார்த்தியும் சரவணனும் ரொம்ப சந்தோஷமாகி எப்படியாவது தீபாவை போய் பார்க்கணும் அப்படின்னு கிளம்பி வராங்க. இந்த பக்கம் மீனாட்சி மைதிலி வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ கோயிலில் இறங்கி மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு யார் என்னன்னே தெரியல, அவள் வந்து நல்லா இருக்கணும், அவளுக்கு உடம்பு சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிட்டு விபூதியெல்லாம் எடுத்துக்கிட்டு மீனாட்சி மைதிலியும் திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து நர்ஸ்கிட்ட வந்து கேட்குறாங்க, இவங்க வந்து இருந்தாங்களே அந்த பொண்ணை பற்றி சொன்னீங்களே, அவங்க வந்து நான் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் நான் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டு விபூதியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு பூசி விடணுங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த சக்தி நர்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ நல்லவங்களாக இருக்கீங்க, யார் என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு வந்து நீங்கள் விபூதியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூச வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு ஐசியூக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் டோருக்கு வெளியில் நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து உள்ளேருந்து டாக்டர் வந்து வெளியில் வராரு. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து திண்ணூறு பூசுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அவங்க யார் யாரையும் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நர்ஸ், நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு டாக்டர் வந்து சொல்கிறாரு. மைதிலியும் மீனாட்சியும் சரி பரவாயில்ல நர்ஸ், நீங்களே வந்து அவங்களுக்கு வந்து இந்த விபூதியை வச்சு விட்டுருங்க, பாவம் யார் என்னன்னே தெரியல, அவங்கள பற்றி எனக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு, அதனால தான் நான் வந்து கோயிலில் போயிட்டு விபூதி எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. தீபாவை வந்து கார்த்தி தான் காப்பாற்றி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி தான் எபிசோடு கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.